அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் வர்த்தக மற்றும் சர்வதேச பொருளாதார பிரச்சினைகள் குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் போல இந்த ஆண்டும் தீபாவளி விழா அமெரிக்க அரசாங்கத்தின் பங்கு பெற்ற இந்திய வம்சாவளியினருடன் கொண்டாடப்பட்டது. தீபாவளி விழாவில் ட்ரம்பின் பங்கேற்பு. அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பாரம்பரிய முறையில் குத்துவிளக்கேற்றி தீபாவளி விழாவை தொடங்கினார். அவர் தன்னுடைய உரையில் இந்திய கலாச்சாரத்தின் சிறப்பையும் இந்திய அமெரிக்கர்களின் பங்களிப்பையும் பாராட்டினார். இந்த நிகழ்வில் எஃப் பி ஐ தலைவர் காஷ் படேல், அமெரிக்காவுக்கான இந்திய தூதர் வினய் மோகன் குவாத்ரா, இந்திய வம்சாவளியைக் கொண்ட பல உயர் அதிகாரிகள், தொழிலதிபர்கள் மற்றும் கலாச்சார பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ட்ரம்ப் தனது உரையின் தொடக்கத்தில், இந்திய மக்களுக்கு இதயபூர்வமான தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியர்களின் உழைப்பும் அறிவும் உலகம் முழுவதும் பெருமை சேர்த்துள்ளது என்று கூறினார். மோடியுடன் நடைபெற்ற உரையாடல். தீபாவளி விழா முடிந்த பின் செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், பிரதமர் மோடியுடன் சமீபத்தில் சிறந்த உரையாடல் நிகழ்ந்ததாக கூறினார். அவர் தெரிவித்ததாவது: நான் பிரதமர் நரேந்திர மோடியுடன் நீண்ட நேரம் பேசினேன். அவர் ஒரு வலிமையான தலைவரும் நல்ல மனிதரும் ஆவார். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வர்த்தக உறவுகள் குறித்த பல விஷயங்களில் நாங்கள் ஆலோசித்தோம் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், ரஷ்யாவுடன் எண்ணெய் இறக்குமதி ஒப்பந்தங்களை குறைப்பது குறித்து பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். அவர் உக்ரைன் போரின் முடிவை விரைவில் காண விரும்புகிறார் என்றார். ட்ரம்பின் இந்த கருத்துகள் உலகளவில் கவனத்தை ஈர்த்துள்ளன, ஏனெனில் இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளுக்கிடையே சமீப காலமாக எரிபொருள் வர்த்தக தொடர்புகள் முக்கிய விவாதமாக உள்ளன. சீனாவுக்கு எதிரான புதிய வர்த்தக நடவடிக்கை. இதே சந்தர்ப்பத்தில் ட்ரம்ப், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில முக்கிய பொருட்களுக்கு எதிராக கடுமையான வரி விதிக்கப்பட இருப்பதாகவும் அறிவித்தார். நவம்பர் முதலாம் தேதி முதல் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு நூற்று ஐம்பத்தைந்து சதவீதம் வரி விதிக்கப்படும். இது அமெரிக்க உற்பத்தியாளர்களை பாதுகாக்கும் ஒரு நடவடிக்கை என்று அவர் தெரிவித்தார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் இந்த முடிவு அமெரிக்கா சீனா வர்த்தக உறவுகளில் புதிய பதற்றத்தை உருவாக்கும் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்திய அமெரிக்க உறவுகள். மோடி மற்றும் ட்ரம்ப் இருவரும் தங்களது ஆட்சி காலங்களில் பல முறை சந்தித்து இருநாடுகளுக்கிடையேயான பாதுகாப்பு, ஆற்றல், தொழில்நுட்பம் மற்றும் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் இந்திய வம்சாவளியினர் ஆண்டுதோறும் வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாட்டத்தில் பங்கேற்பது ஒரு பாரம்பரியமாகி வருகிறது. இத்தகைய நிகழ்வுகள் இருநாடுகளின் கலாச்சார நெருக்கத்தையும் பரஸ்பர மரியாதையையும் வெளிப்படுத்துகின்றன. இந்தியாவின் வளர்ச்சி, உலகளாவிய பொருளாதாரத்தில் அதன் பங்கு மற்றும் ஆசிய பிராந்தியத்தில் நிலவும் அரசியல் சூழ்நிலைகள் ஆகியவற்றை மையமாகக் கொண்டு பிரதமர் மோடியும் அதிபர் ட்ரம்பும் இடையிலான இந்த உரையாடல் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. தீபாவளி விழா ஒரு கலாச்சார நிகழ்வாக இருந்தாலும், அதே சமயம் இந்தியா அமெரிக்கா இருநாடுகளின் பொருளாதார, அரசியல், கலாச்சார உறவுகள் மீண்டும் வலுப்பெறும் அடையாளமாக அமைந்தது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.